பாவம் செய்த ஒருவன் கைலாயத்துக்கு போனான் என்றால் நம்புவீர்களா? விராலி தேசத்தில் ஒரு சோம்பேறி இருந்தான். வேலையில்லை, திருட்டுதான் வாழ்க்கை. ஒரு திருவிழாவில் நிறைய பொருள்களை கொள்ளையடித்தான். பிடிபடக்கூடாது என்று 2 கிராமம் தள்ளிச் சென்று விற்க முடிவு செய்தான். மூட்டை கனமாகி இரவு நெருங்கியபோது ஒரு சிவாலய கோபுரம் அவன் கண்களில் பட்டது. கோயில் குளத்தில் இருந்த புதர்களில் மூட்டையை மறைத்து வைத்தான். 2 நாள் கழித்து வந்தபோது மூட்டை இல்லை. கோபத்தில் கோடாரி எடுத்து குளத்தில் இருந்த செடி புதர் எல்லாவற்றையும் வெட்டினான். ஒரு வாரம் முழுக்க குளத்தை சுத்தம் செய்தான். இறுதியில் மூட்டையும் கிடைத்தது. வாழ்க்கையும் மாறியது. காலம் முடிந்தது. அவன் இறந்தான். அதிர்ச்சியாக siva ganangal தேருடன் வந்து அவனை கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். நான் பாவி, எனக்கு ஏன் இவ்வளவு அருள் என்று அவன் கேட்டான். siva ganangal சொன்னார்கள், நீ அறியாமல் சிவாலய குளத்தை தூய்மைப்படுத்தினாய். மக்கள் மகிழ்ந்தார்கள். அதனால் சிவபெருமானும் மகிழ்ந்தார். அறியாமல் செய்த ஒரு siva punniyam கூட 1000 பாவங்களை அழித்துவிடும். om namasivaya. இந்த கதை மனதை தொட்டிருந்தால் ஷேர் செய்யுங்கள்.